Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து ஸ்கூல் சீசன் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ரொம்ப சிம்பிளாக ஒரு டிஃபன் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். லெமன் ரைஸ் ஆல்ரெடி எல்லாருக்கும் லெமன் ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். பட் இது வந்து ரொம்ப சீக்கிரமாக ஒரு 5 மினிட்ஸ்லேயே செஞ்சிடலாம். ஸோ இந்த மெத்தட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மார்னிங் வந்து வேலை வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ இதை எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக ஒரு 5 மினிட்ஸில் குயிக்காக செஞ்சிடலாம். இதுக்கு நான் ஒரு நான்ஸ்டிக் பேன் எடுத்திருக்கேன். ஏதாவது ஒரு டவா எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. நம்ம எப்போவுமே செய்கிற மெத்தட் இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மெத்தடு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக குயிக்காகவே முடிஞ்சிடும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம ஆயில் ஆட் பண்ணியாச்சு. ஆயில் வந்து நல்லா சூடாகட்டும். நல்லா ஹீட்டான பிறகு இதில் வந்து நம்ம கடுகு உளுந்து, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, அதோட காஞ்ச மிளகாய், இது நாலும் ஆட் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு கடலை பருப்பு, மல்லாட்டை பருப்பு இந்த மாதிரிலாம் ஆட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூட ஆட் பண்ணலாம். முந்திரி பருப்பு ஆட் பண்ணால் ஆட் பண்ணலாம். இந்த எண்ணெயிலே கொஞ்சமாக நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க, நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், இப்போ இது ரெடியான பிறகு இதில் வந்து நம்ம வந்து சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ஒயிட் ரைஸை வந்து இதில் நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிடும். பாருங்கள், ரொம்ப ஒரு 5 நிமிஷம் ரெசிபின்னு சொல்லலாம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம போட்டதோட சாப்பாடை போட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். இதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, ஒரு 5 மினிட்ஸ் தான் ஆகும். பாருங்கள், நல்லா கிளறி விட்டாச்சு. இதுக்கு மேலே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு லெமன் எடுத்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். உங்கள் இஷ்டம். ஸோ நீங்கள் சாப்பாடு கம்மியாக இருந்தால் ஹாஃப் லெமன் போட்டுக்கோங்க, சாப்பாடு அதிகமாக இருந்தால் ஒரு லெமன் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் லெமனை பிழிஞ்சு விட்டுட்டேன். இதில் நீங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நான் சாப்பாட்டில் ஆல்ரெடி உப்பு சேர்த்தனால நான் சேர்க்கலை, பட் கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு உப்பு வேணால் நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுருங்க. அவ்வளவுதான் நம்மளுடைய டிஃபன் பாக்ஸ் ரெசிபி. ஸோ இதை நீங்கள் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஸ்கூல் டேஸ் வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இனிமேல் டிஃபன் பாக்ஸ் போடுற டிஃபன் ரெசிபி வந்து நான் அதிகமாக அப்லோட் பண்ண போகிறேன். இன்னும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ பாருங்கள், நம்மளோட சூப்பரான எம்மியான ஒரு லெமன் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ thanks for வாட்சிங்.